Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நைட் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம் இல்லையா, அன்ஷிதா அண்ட் முத்து அந்த சாப்பாடு பிரச்சனை வந்தது இல்லையா, இதை வீடியோ பண்ணியிருந்தோம். அண்ட் இதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தோம்னா முத்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கீங்க. அண்ட் ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா, நீ வந்து ஒருத்தரோட எச்சி பிளேட்லேருந்து எடுத்து கொடுத்தா நீ சாப்பிடுவியா, முத்து பண்ணது தப்பு தானே, அன்ஷிதாவை அவனுங்க மறந்துட்டானுங்க, அன்ஷிதா ஒன்றும் சீன் கிரியேட் பண்ணலை, சும்மா நீ முத்துக்கு சொம்பு அடிக்காத அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சரி, முத்து மேலே தப்பு எங்கே இருக்குது அண்ட் அன்ஷிதா மேலே என்ன தப்பு அப்படின்றத இன்னும் கொஞ்சம் கிளியராக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ முத்து மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னா, அவர் எல்லாருக்கும் சாப்பாடை வச்சுட்டு கடைசியாக சாப்பிட்டார் இல்லையா, அது அவரோட தப்பு தான். ஏன்னா அத்தனை பேரும் சாப்பிட ஆரம்பிச்சுட்டானுங்க, எல்லாருமே ரொம்ப லிட்டரலி பயங்கர பசியில் இருக்காங்க. நான் தெளிவாக அதனால தான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவனுங்க காலையிலையும் சமைக்கலை, மதியமும் சமைக்கலை, நேத்து உள்ள பழைய சாப்பாடு எல்லாத்தையும் தான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தானுங்க. ஸோ நைட்டு மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. எல்லாருக்கும் செம்ம பசி. அது அவனுங்க வந்து அந்த ப்ரொவிஷன்ஸ் எடுக்க போகும்போதே செம்ம பசியில் தான் முத்துவெல்லாம் இருந்தார். அப்போ விஷால் தான் வந்து அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்தாரு. ஏன்னா நீ பசியோடு அங்கே போய் எடுக்க முடியாது முத்து அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவனுங்க பசியில் இருக்காங்க. ஸோ நைட்டு சாப்பாடு அவ்வளோ பசியில் இருக்கும் போதும் முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கிச்சன் டீமில் இருக்கார். ஸோ எல்லாருக்கும் முதல்ல சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல்ல பவுலில் எல்லாருக்குமே அந்த 10 பவுலில் கிரேவி வச்சுட்டாங்க. சாப்பாடு எல்லாருக்கும் அவர் கொடுத்துட்டாரு. மீதி எக்ஸ்ட்ரா சாப்பாடு இருக்குது, அதையும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லாருக்கும் உருட்டி அது என்ன சட்டி சோறு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பிசைஞ்சு பிசைஞ்சு அவர் வச்சிட்டு இருக்கார். அவர் சாப்பிடவே இல்லை. அன்ஷிதாட்ட சொன்னார் இல்லையா, நான் 3 டைம் சாப்பிட்றேன், 4 டைம் சாப்பிட்றேன், அவர் சாப்பிடவே இல்லை. முதல்ல எல்லா சாப்பாடையும் காலி பண்ணி எல்லாருக்கும் ப்ராப்பராக கொடுக்குறார். ஒரு அம்மா தன் குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ பசி இருந்தாலும் ஒரு அம்மா தன்னோட குழந்தைங்களை எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு கிச்சன் டீம்ல இருக்கோம், நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, இருக்கிற சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு முதல்ல எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்தாச்சு. அந்த பவுலில் இருந்த கிரேவி எக்ஸ்ட்ரா ஒரு கிரேவி அப்படின்னு வச்சிருக்காங்களே தவிர அன்ஷிதாவை டோட்டலாக மறந்துட்டாங்க. அதுதான் உண்மை. ஸோ இப்படி அவர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது தீபக் திட்டியிருக்காரு, ஏய் நீ முதல்ல சாப்பிடு, இந்த சட்டி சோறுல அப்புறம் கொடுத்துக்கலாம், நீ முதல்ல சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு தீபக் திட்டியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் முத்து பார்த்தா அவரோட பவுல் ஆஃப் கிரேவியை காணும், எக்ஸ்ட்ரா இருந்த கிரேவி தான் இருக்குது. அப்போ அவர் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு, நம்ம பவுலை எங்கே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அந்த எக்ஸ்ட்ரா பவுலில் இருந்த கிரேவியை எடுத்து போட்டு சாப்பிட்ருக்காரு. அவரோட பவுல் எங்கே போச்சுன்னா அதை சிவகுமார் எடுத்து சாப்பிட்டுட்டாராம். அதை நைட்டு வந்துட்டு முத்து, அன்ஷிதா, தீபக் இவங்க எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, இங்க நான் எனக்கு ஒரு பவுல் வச்சிருந்தேன், உங்களோடது எக்ஸ்ட்ரா பவுல்னு நினச்சி வச்சிருந்தோம், ஆனால் என்னோட பவுல் ஆஃப் கிரேவியை காணோம், நான் தேடிட்டு இருக்கேன், எங்கே நம்மளத காணோம், இது எக்ஸ்ட்ரா கிரேவியாச்சு, இதுதானே இருக்கு, நம்மளது எங்கே காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கேங்க. அதை சிவகுமார் அண்ணா எடுத்து சாப்பிட்டாரு அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல யார் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறது? சிவகுமார். ஸோ எல்லாருக்குமே எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஒரு பவுல் கிரேவி தான். அப்போ சிவகுமார் தான் அவரோட கிரேவியும் எடுத்துக்கிட்டு முத்தோட கிரேவியும் எடுத்து சாப்பிட்ருக்காரு. ஸோ இந்த மனுஷனுக்கு புரியல நம்மளது எங்க அப்படின்னு யோசிச்சுட்டு தான் அந்த எக்ஸ்ட்ராவில் இருக்கிறத எடுத்து இவர் பிளேட்ல வச்சிருக்கார். பட் அன்ஷிதா வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ரியலைஸ் ஆகுது, ஐயோ அன்ஷி நம்ம டீம் ஆச்சு, நம்ம மறந்துட்டுமே அப்படின்ற வருத்தத்துல தான் உடனே தன் கிட்ட இருந்தது எல்லாத்தையும் எடுத்து அவர் அங்கே போட ஆரம்பிச்சுட்டாரு. அன்ஷிதா கேட்ட உடனே மற்றவங்கள மாதிரி, ஆமாங்க உங்களை டீம்ல இருந்து மறந்துட்டோம், சாரிங்க, உங்களுக்கு வேற ஏதாவது செஞ்சு தரட்டுமாங்க அப்படின்னு சொல்லாமல், சேச்சி அன்ஷிதா நம்ம டீம் ஆச்சே, நம்ம சேச்சியை போய் நம்ம மறந்துட்டோம்னு சொன்னால் அவங்க லிட்ரலி இன்னும் பெயின்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக நாங்கள் உங்களை மறக்கலை, நாங்கள் உங்களுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் பொய் சொன்னதுக்கு காரணம், ஈஸியாக ஒரு செகண்டாக சொல்லிட்டு போயிடலாம். ஐயோ பாவம்மா அவனை மறந்துட்டேனேம்மா அப்படின்னு சொன்னால் அது நம்மளை மறந்துட்டாங்களேன்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுமேன்றதுக்காக உங்களை மறக்க முடியுமா சேச்சி, உங்களுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பொய் சொல்லிட்டார். நீங்கள் எல்லாருமே அந்த பொய்யை தானே எதிர்பார்க்குறீங்க. ஆமாம் நான் மறந்துட்டேன் இப்போ என்ன அப்படின்னு கேட்கணும், அதுதானே உங்களோட எக்ஸ்பெக்டேஷன். முத்து அவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு பேசினது தான் இங்கே தப்பாயிருச்சு. ஏன்னா அந்த பொண்ணு வரும்போது என்ன சொல்லிட்டு வருது, நீங்கள் எல்லாரும் என்னை மறந்துட்டு சாப்பிட்டுட்டீங்க இல்லையா, என்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டீங்க இல்லையா அப்படின்னு வருத்தப்படுது. ஸோ அந்த பொண்ணுக்கு அந்த ஒரு இன்ஃபீரியர் ஃபீல் வந்துடக்கூடாது, பாய்ஸ் டீம்லாம் நம்மளை மறந்துட்டாங்க, நம்மளை கண்டுக்க மாட்டுறாங்க அப்படின்ற ஃபீல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் உங்களை மறக்கலை சேச்சி, இந்த பவுலில் வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு அவர் ஒரு பொய் சொன்னார். அந்த பொய் தான் அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஏன்னா அன்ஷிதாக்கு இவனுங்க மறந்து சாப்பிட்டதெல்லாம் பெருசாக தெரியல, ஆனால் நீ ஏன் என்கிட்ட பொய் சொன்ன அப்படின்றது தான் அவங்களுக்கு கோபமாயிடுச்சு. நீ எப்படி என்கிட்ட பொய் சொல்லலாம், நீ எதுக்கு சுற்றி சுற்றி பேசின, எனக்கு அப்படியே வந்த கோபத்துக்கு உன் அந்த பிளேட் எடுத்து உன் தலையில் போட்டுடலாமான்னு நினச்சேன் அப்படின்றாங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட கோபம் ஓகே, நம்மளை விட்டுட்டு சாப்பிட்டுட்டாங்களேன்னு உரிமையாக நீங்கள் கோபப்படுறீங்க, அது ஓகே. ஆனால் உங்களுக்காக தானே செஞ்சுருக்கான், நீங்கள் வருத்தப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவன் செஞ்சுருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் கேட்குறீங்க, அவனோட எச்சி பிளேட்லேருந்து கொடுத்தா சாப்பிடுவாங்களா, தேர்ட் பர்சனோட எச்சி பிளேட்லேருந்து எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு. நீ சாப்பிடுவியா? நான் சாப்பிடுவேன். என் ஃபேமிலியாக இருந்தால் நான் சாப்பிடுவேன், என் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நான் சாப்பிடுவேன். ஒரு தேர்ட் பர்சன் பிளேட்லேருந்து எடுத்து சாப்பிடுவேன்னா சாப்பிட மாட்டேன் தான். ஆனால் இவங்க அன்ஷிதா அவங்கள தேர்ட் பர்சனாக பார்க்கவே இல்லையே. காலையில் அவங்க பெட்டு ஷேர் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, நான் வந்து எனக்கு தனி பெட்டுன்னு கேட்க மாட்டேன், ஏன்னா உங்களுக்கே நீங்கள் எல்லாருமே ஒரு பெட்டில் 2 பேர் 3 பேர்னு தூங்குறீங்க. ஸோ இதில் எனக்கு தனி பெட் வேணும்னு நான் கேட்க மாட்டேன். நான் உங்கள் எல்லாரையும் என் அண்ணனாக பார்க்குறேன், உங்கள் எல்லார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, பாசம் இருக்குது, உங்கள் எல்லாரையும் நான் என் அண்ணனாக பார்க்கறனால நான் உங்கள் கூட பெட்டு ஷேர் பண்ணுறது எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ இவங்க தான் அந்த ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துருக்காங்க. நான் வந்து நீங்கள் கேர்ள்ஸ் டீம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம், நம்ம எல்லாரும் ஒரு டீம், என் கூட நீங்கள் படுக்கிறனால எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி அருணோட பெட்டு இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அருண் விஷால் படுக்கிற பெட்டில் இவங்க படுத்துக்கிறேன்னாங்க. ஸோ அருண் சொல்லிட்டாரு, அப்போ நீயும் விஷாலும் படுத்துக்கமா, நான் வேற பெட் எடுத்துக்கிறேம்மா அப்படின்ட்டாரு. ஸோ காலையிலே அந்த ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துட்டாங்க. இவ வேற டீம்ல இருந்து வந்திருந்தாலும் இவ நம்ம கூட இருக்க போறா, நம்ம டீம்மேட், நம்ம அன்ஷி, நம்ம சேச்சி அப்படின்ற உரிமையை கொடுத்ததே அன்ஷிதா தானே. அப்போ அவங்களுக்கு அந்த பிளேட்ல இருந்து சாப்பிட்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. நீ சாப்பிடுவியான்னு கேட்டா அவ சாப்பிட்றதுக்கு ரெடியா தானே இருக்கிறா. அவங்களே சொல்றாங்களே அது எனக்கு உன் பிளேட்ல இருந்து எடுத்து சாப்பிட்றது ஒரு மேட்ரே இல்லை முத்து, ஆனா நீ என்கிட்ட பொய் சொன்னதான் எனக்கு கோபமா இருந்தது அப்படின்னாங்க. ஸோ இதுல இந்த பிளேட்ல இருந்து எச்சி சாப்பாடு கொடுத்தன்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. அதாவது நீங்களும் அந்த ப்ராப்ளத்தை டைவர்ட் பண்றீங்க. என்ன கான்செப்ட்ல சொன்னா எந்த வேர்ட்ல சொன்னா அது பெருசாகும் அப்படின்றதுக்காக எச்சி சாப்பாடை கொடுத்துட்டா எச்சி சாப்பாடை கொடுத்துட்டான்னு சொல்லி நீங்க டைவர்ட் பண்றதுக்காக தான் இந்த பேச்சு எடுக்கிறீங்க. உங்களுக்கு முத்துவை பிடிக்காது, முத்துவை என்ன பண்ணாலும் உங்களுக்கு தப்பா தெரியும். ஸோ அவன் பேசணும், ஸோ அவனை தப்பா சொல்லணும் அப்படின்னா எச்சி சாப்பாடை கொடுத்துட்டான்னு சொல்லி அவனை பிராண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த பொண்ணுக்கே அது பிரச்சனை இல்லையே. அந்த பொண்ணே என்ன சொல்லுது, நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு ரெடி தான், நீ பொய் சொன்னதான் எனக்கு பிரச்சனை அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை ஆக்சுவலி முடிஞ்சிருச்சு, அவங்களே கன்சோல் ஆயிட்டாங்க. ஸோ எல்லாரும் போய் மன்னிப்பு கேட்டுட்டாங்க.
அந்த மனுஷன் அப்பதான் சாப்பிட்றாரு. எனக்கு முத்து அதை யோசிக்கும் போது பாவமாக இருக்குது. எல்லாருக்கும் பசி, அவனுக்கு மதியத்துலேருந்தே, அவனுக்கு சாயங்காலத்துலேருந்தே அவ்வளோ பசி. ப்ரொவிஷன்ஸ் எடுக்க போகணும் அப்படின் போதெல்லாம் அவ்வளோ பசியில தான் அவரும் போனார். போகணும் அப்படின் போது ஃபர்ஸ்ட் அவங்க முத்து, தீபக் இவங்கள தான் பிளான் பண்ணி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தானே பிக் பாஸ் மாற்றி வந்து கேர்ள்ஸ் டீம் டிசைட் பண்ண சொன்னாங்க. ஸோ இவர் ப்ரொவிஷன்ஸ் எடுக்க போக போறார் அப்படின் போது கூட அவர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து விஷால் ஏதோ டீயோ காஃபியோ போட்டு கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அந்த மனுஷனுக்கு சாயங்காலத்துலேருந்தே பசி இருந்து, அவ்வளோ பசி இருக்கும் போதும் சமைச்சு எல்லாருக்கும் சாப்பிடும்போது ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு மீதி இருக்கிற சாப்பாடையும் எல்லாருக்கும் சட்டி சோறுலாம் ரெடி பண்ணி அவர் கொடுத்துட்டு அப்புறம் தான் அந்த மனுஷன் கடைசியாக சாப்பிட்றாரு. அப்போ மிஸ் ஆயிடுச்சு அப்படின் போது நம்ம மறந்துட்டோம், அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த பொண்ணுக்கு தன்னோட சாப்பாடை எடுத்து கொடுக்குறாரு. இதை தப்பு இல்லையே? அண்ட் சாரி, சாப்பாடு கிடையாது, காய். சாப்பாடுனா கூட எச்சி சோறு அப்படின்னு, அந்த காய் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சார். இவ்வளோதான் வச்சாரு. பட் இதில் பிரச்சனையே கிடையாது, இதில் யார் மேலேயும் தப்பு கிடையாது. அன்ஷிதா ஒரு உரிமையில கோவப்படுறாங்க. என்ன நீ மறந்துட்டியே, நானும் உன் கூட காலையிலேருந்து இருக்கிறேனே, என்ன நீ மறந்துட்டியே அப்படின்றத அன்ஷிதா கேட்குறாங்க. பட் அன்ஷிதா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், நீங்கள் இன்னைக்கு காலையில தான் அவங்க கூட சேர்ந்துருக்கீங்க அப்படின் போது அவங்களுக்கு அது ரெஜிஸ்டர் ஆகவே இல்லை. இந்த பொண்ணு நம்ம டீம் தானேன்றதே அவங்களுக்கு ஞாபகம் வரல. அந்த பசி மயக்கத்தில் அந்த ஒரு இதை மறந்துட்டாங்க. அந்த மறந்துட்டோமே, நான் உனக்கு உரிமை இல்லையா இந்த டீம்ல அப்படின்னு நீ நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்காகவும் நான் வச்சிருக்கேம்மா, நான் உன்னை மறந்துட்டேன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஐயோ சாரி சேச்சி, உன்னை மறந்துட்டேன், உனக்கு தோசை ஊற்றி தரட்டுமா அப்படின்னு கேட்கறது ஒரு மேட்ரே இல்லை. ஆனால் நான் உன்னை மறக்கலை, நான் உன்னை ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்றதுக்காக தான் அந்த மனுஷன் ஒரு விஷயத்த பண்ணார். அதனால தான் அவர் பிளேட்லேருந்து அவர் எடுத்து வச்சார். அண்ட் மோர் ஓவர் அவருக்கு அந்த உரிமையை கொடுத்தது அன்ஷிதா தான். நீ என் அண்ணா மாதிரி முத்து கிட்ட காலையில் போய் நீங்கள் என் அண்ணா மாதிரி சொன்னதாகட்டும், இல்லை அவங்க எல்லாரு கூடயும் பெட் ஷேர் பண்ணதாகட்டும், முத்து கூட ஜாலியாக பேசினதாகட்டும், முத்தோட லவ் ஸ்டோரி கேட்டதாகட்டும், இப்படி எல்லா இடத்திலும் அன்ஷிதா வேறொரு ஆளாக அவங்க கண்ணுக்கு தெரியல, நம்ம அன்ஷி நம்ம சேச்சின்ற உரிமையில தான் அதை பண்ணாங்க. ஸோ இது யார் மேலேயும் தப்பு கிடையாது. நீங்கள் எல்லாரும் தான் இதை பேசி பேசி முத்துவை ஏதோ பெரிய தப்பு செஞ்ச மாதிரி காட்டணுன்றதுக்காக எச்சி சோறு எச்சி சோறு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆஸ் அ முத்து ஃபாலோவராக முத்து ஃபேன்ஸுக்கு தெரியும் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்றது தெரியும். இதுக்கு மேலேயும் உனக்கு புரியல வந்து கதறவன் கதறி என்ன திட்டுவேன் முத்துவை திட்டுவேன் அப்படின்னா திட்டிட்டு போ, எனக்கு பிரச்சனையே கிடையாது. உனக்கு புரிஞ்சுக்கிற அறிவு கிடையாது, அதனால நீ பாட்டுக்கு இப்படி கத்துறன்ட்டு நான் உன்னை கண்டுக்க போகிறதும் கிடையாது, உன்னை மதிக்க போகிறதும் கிடையாது. வந்து கமெண்ட் செக்ஷனில் கத்திட்டு போங்க. நன்றி.